மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்துடைய அறிவுரையின்படி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுரையின்படி அனைத்து வழக்குகளும் ஒன்றிணைக்கப்பட்டு சென்னை தமிழகத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அங்கே சொல்லுங்கள் அத்தனை வழக்குகளும் உயர் நீதிமன்றத்தில் விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியதோடு இதற்கு முன்னால் பல வழக்குகளில் தீர்ப்புகள் தற்காலிகமாகத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த தீர்ப்புகள் சிவில் சூட்டின் தீர்ப்பில் எந்த விதத்திலும் உள்ளடங்கியதாக இருக்காது இறுதியாக சிவில் சூட்டில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பாக இருக்கும் என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது இந்த நிலையில் ஈரோடு சட்டமன்ற தொகுதியுடைய இடைத்தேர்தலில்

தொண்டர்கள் உரிமை மீட்டின் குழுவாக குழுவாக நாங்களும் எங்களுடைய கோரிக்கையினை உயர்நீதிமன்றம் ஏற்று இரட்டை சின்னம் யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த வழக்கில் அனைத்து தரப்பினரையும் விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற எங்கள் தரப்பின் வாயிலாக கோரிக்கை வைக்கப்பட்டது அதனை உயர்நீதிமன்றம் ஏற்று அனைத்தினுடைய தொண்டர்கள் விருப்பப்படுவர்கள் அளிக்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் உயர் நீதிமன்றம் பரிசீலித்து தீர்ப்பு வழங்கப்படும் என்று வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தின் வகையிலாக உறுதியாக இரட்டை இலை சின்னம் தொண்டரளிய திருக்கரங்கள் வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய வாதம் நியாயமான வாதம் அனைத்திந்திய இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அனைத்திந்திய அன்னார முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒன்று கூடி பொதுக்குழு ஒன்று கூடி நாங்கள் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு ஆற்றிய பணி முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இருபது பதினெட்டு ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இப்படி பல நிலைகளிலும் இன்று இயக்கத்திற்கு வந்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக உருமாச்சி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக தமிழகத்தில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகள் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இரட்டை இளைச்சினத்தை போட்டியடை செய்து வெற்றி பெற்று அதோடு மட்டுமல்லாமல் நாடாளுமன்றத்தில் மூன்றாம் நிலையை தேசிய கட்சியினுடைய இணையாக மூன்றாம் நிலையை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தங்களுடைய இன்னுயிரை தந்து இந்த இயக்கத்திற்கு பல வெற்றிகளை தந்தவர்கள் என்பதனை எல்லாம் நாங்கள் நினைவு கூர்ந்து கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் மான்மிகு இதயதும் புரட்சி தலைவி அம்மாவர்கள்தான் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றினோம் அதனை இன்றைக்கு அங்கே கூடிய போலியான பொதுக்குழு ரத்து செய்திருக்கிறது இவ்வளவு தியாகங்களையும் செய்த அம்மா அம்மாவர்களுக்கு கழக பொதுக்குழு சூட்டிய அந்த அங்கீகாரத்தை உச்சபட்ச மரியாதையை ரத்து செய்திருக்கின்றன சொன்னால் தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் கடந்த காலங்களில் நடைபெற்ற அத்தனை தேர்தலிலும் அவர்கள் தோல்வியை கண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை மத்துக்கொண்டு திமுக உள்பிட கட்சி கட்சிகள் வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க எப்படி பாருங்க அந்த இந்த நீங்க எதுக்காக நடத்தப்பட்டது என்பது அவர்கள் விளக்கமில்லை என்பதன் கருணத்தை தான் அங்கே கலவரம் ஏற்பட்டது என்பது மக்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள் எங்களுடைய தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த குரலாக அனைத்து இந்திய அன்னார்கள் பிரிந்து கிடக்கும் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்துதான் தேர்தலை சந்திக்க முடியும் அப்படி சந்தித்தால் தான் வெற்றி வர முடியும் என்ற தொண்டர்களும் மக்களும் என்ன அதைத்தான் நாங்களும் சொல்லி கொண்டு உறுதிமொழியில வந்து எந்த தியாகத்திற்கும் இதற்கு முன்னால் தேர்தலை சந்தித்த போதும் கழகத்துக்கு சோதனை வந்த போதும் தியாகங்கள் செய்து வெற்றிகளை கவித்த தொண்டர்களின் தியாகத்திற்கு இணையாக நாங்களும் தியாகத்தை தயா செய்ய தயாராக இருக்கிறோம் என்ன தியாகம் செய்யணுமோ அந்த நீங்களே அதாவது ஒரு எந்த அளவுக்கு இயக்கத்தை நடத்த முடியும் என்பதுதான் கடந்த காலங்கள் நடந்த பொதுக்குழு நான் அந்த பொதுக்குழுவின் வாயிலாக மூன்றாம் நிகழ்ச்சியாக கழகத்தின் பொருளாளராக வரவு செலகை வாசிக்க வேண்டும் அதற்குட வாசிப்பதற்கு இடமளியாமல் கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது என்பதெல்லாம் நீங்களெல்லாம் பார்த்துருப்பீர்கள் அதையெல்லாம் நீங்கள் நன்றாகவே பத்திரிகையில் எழுதுங்கள் அதுதான் ஜனநாயகத்தை காப்ப காப்பாற்ற முடியும் தியாகத்தின் உறுதுணாக நீங்கள் பத்திரிக்கைப்பட்ட தொலைக்காட்சி நண்பர்கள் விளங்கி நிறுவனங்கள் விளங்கி கொண்டிருக்கிறது அந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தீராத அவாவாக இருக்கிறது